வணக்கம் மக்களே, தமிழகத்தில் மத்திய பட்டு தொழில்நுட்ப ஆராய்ச்சி துறையில் வேலை அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி எயித்து, சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஷ- தமிழ் பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இன்னும் இந்த ஏஜ் லிமிட் எவ்வளோ சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சேலரி எவ்வளோ சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் கொஞ்சம் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணுங்க லிங்க் இந்த தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த ஃபார்மாவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஃபார்மெட்டில் வேணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு டவுன்லோட் ஆகல அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க, கமெண்ட் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் இதில் பற்றி நான் வந்து உங்களுக்கு மொத்தம் அஞ்சு பேஜஸ் இருக்குது. இதில் என்னென்ன வேகன்சிலாம் இருக்குது, எங்கெல்லாம் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் மட்டும் எட்டு வேகன்சி இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் கொஞ்சம் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த மாநிலத்திலாம் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே தமிழ்நாடு இருக்கு பாருங்க. தமிழ்நாடு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்டு வேலை வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேளுங்க, அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. ஸோ நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, நம்ம வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க. பாய்.